வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பண்டிகை காலங்களுக்கும் கிட்டத்தட்ட முன்பதிவு அப்படிங்கிறது ரொம்பவும் வேகமாகவே முடிவடைஞ்சிடும். அந்த வகையில் தீபாவளிக்கு ஓப்பன் பண்ண முன்பதிவு அப்படிங்கிறது ரொம்பவும் சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. அந்த வகையில் இப்போது பொங்கலுக்கான முன்பதிவு தொடங்கிருச்சு. தொடங்கி 5 நிமிடங்களுக்குள்ளேயே அத்தனை முன்பதிவுகளும் முடிந்து விட்டது அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறது இருக்குது. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, இந்த சதன் விவாவுக்கு போகக்கூடிய ட்ரெயின், தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய ட்ரெயின்கள் தான் ரொம்பவும் சீக்கிரமாக ஃபுல் ஆகுது. அந்த வகையில் பார்க்கும்போது கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் தான் முதல் முறையாக திறந்த 5 நிமிஷத்தில் டிக்கெட் எல்லாம் காலி ஆயிடுச்சு அப்படின்னு தகவல் வந்தது. அதற்கடுத்து அனந்தபுரி எக்ஸ்பிரஸ், நெல்லை எக்ஸ்பிரஸ், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா ட்ரெயின்களுமே புக் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. இதில் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, காலையில் 5 மணிக்கெல்லாம் அல்ல அதுக்கு முன்னாடியோ ரயில்வே ஸ்டேஷனில் காத்திருக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருந்தது. அவங்க அந்நேரம் காத்திருந்து அதுக்கப்புறம் டிக்கெட் எடுத்துடலாம்னு நினச்சா ஆன்லைன்லேயே பெரும்பாலான டிக்கெட்டுகள் புக் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட 90% மேலான டிக்கெட்டுகள் ஆன்லைனில் தான் புக் ஆகிடுச்சு. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது வெயிட் பண்ணவங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டு டிக்கெட் மட்டும்தான் கிடைச்சது. இது என்ன அப்படின்னா, ஆன்லைன்லேயே எல்லா டிக்கெட்டுகளும் புக் ஆகிடுறதுனால ரயில்வே ஸ்டேஷனில் காத்திருப்போருக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கிறது. அதுக்கு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 4 மணி நேரம் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமும் இருக்காது. எல்லாராலையும் ஆன்லைனில் டிக்கெட் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை, அதற்கான வாய்ப்பும் இல்லாத நிலையும் இருக்கிறது. அதனால் ஆன்லைனுக்கு குறிப்பிட்ட அளவு சதவீத டிக்கெட்டையும், அதே நேரத்தில் ரயில்வே ஸ்டேஷனில் புக் பண்ணுறவங்களுக்கு குறிப்பிட்ட அளவு சதவீதம் டிக்கெட்டையும் கொடுத்தால் மட்டுமே நிச்சயமாக இந்த நிலை அப்படிங்கிறது மாறும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இப்போது ஆன்லைன்லேயே எல்லா டிக்கெட்டும் புக் ஆயிடுச்சு அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எத்தனையோ மக்களுக்கு ஆன்லைன் வசதி அப்படிங்கிறது இல்லை, அதில் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. சிலருக்கு பாஸ்வேர்டு கேட்கும், IRTCயில் பாஸ்வேர்டு கேட்கும், யூசர் நேம் கேட்கும். இதெல்லாம் பெரிய மண்டவலியாக இருக்கிறதுனால தான் பெரும்பாலும் ரயில்வே ஸ்டேஷன்லேயே போய் புக் பண்ண வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி அதிகாரிகளிடம் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்டை பொறுத்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறப்பு ரயில்கள் இயக்குனாலும் அதுவும் ஃபுல்லாக ரயில்வே ஸ்டேஷன்லேயே டிக்கெட் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, அதுவும் ஆன்லைனில் தான் புக்கிங் அப்படிங்கிறது நடைபெறும். பெரும்பாலானவங்க ஆன்லைனாக புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா ரயில்வே ஸ்டேஷனில் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ரயில்வே ஸ்டேஷனில் காத்திருப்பவர்களுக்காக ஒரு குறிப்பிட்ட அளவு சதவீதம் டிக்கெட்டை ஒதுக்க வேண்டும். எனவே ரயில்வே நிர்வாகம் மக்களினுடைய இந்த கோரிக்கையை பரிசீலனை செய்ய வேண்டும். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.